ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
நிர்விகாரமாகையாவது அச்சித்து போலே விகரிக்கையன்றி ஒருபடிப்பட்டிருக்கை. இப்படி இருக்கையாலே சஸ்திரம், அக்னி, ஜலம், வாதம், ஆதபம் தொடக்கமானவற்றால் சேதித்தல், தகித்தல், நனைத்தல், சோஷிப்பித்தல் செய்கைக்கு அயோக்கியமாயிருக்கும்.
நிர்விகாரமாகையாவது அச்சித்து போலே விகரிக்கை இன்றிக்கே ஒரு படிப்பட்டிருக்கை. இப்படி இருக்கையாலே சஸ்திரம், அக்னி, ஜலம், வாதம், ஆதவம் தொடக்கமானவற்றால் சேதித்தல், தகித்தல், நனைத்தல், சோஷிப்பித்தல் செய்கைக்கு அயோக்கியமாயிருக்கும். நிர்விகாரமாகையாவது அச்சித்து போலே விகரிக்கை இன்றிக்கே ஒரு படிப்பட்டிருக்கை. இப்படி இருக்கையாலே சஸ்திரம், அக்னி, ஜலம், வாதம், ஆதவம் தொடக்கமானவற்றால் சேதித்தல், தகித்தல், நனைத்தல், சோஷிப்பித்தல் செய்கைக்கு அயோக்கியமாயிருக்கும். நிர்விகாரமாகையாவது அச்சித்து போலே விகரிக்கை இன்றைக்கே ஒரு படிப்பட்டிருக்கை. இப்படி இருக்கையாலே சஸ்திரம், அக்னி, ஜலம், வாதம், ஆதவம் தொடக்கமானவற்றால் சேதித்தல், தகித்தல், நனைத்தல், சோஷிப்பித்தல் செய்கைக்கு அயோக்கியமாயிருக்கும்.
ஆர்ஹதர் ஆத்மாவை தேக பரிமாணம் என்றார்கள். அது ஸ்ருதி விருத்தம். அநேக தேகங்களை பரிகிரகிக்கிற யோகிகள் ஸ்வரூபத்துக்கு சைத்தில்யம் வரும்.
ஆர்ஹதர் ஆத்மாவை தேக பரிமாணம் என்றார்கள். அது ஸ்ருதி விருத்தம். அநேக தேகங்களை பரிகிரகிக்கிற யோகிகள் ஸ்வரூபத்துக்குச் சைதில்யம் வரும். ஆர்ஹதர் ஆத்மாவை தேக பரிமாணம் என்றார்கள். அது ஸ்ருதி விருத்தம். அநேக தேகங்களை பரிகிரகிக்கிற யோகிகள் ஸ்வரூபத்துக்குச் சைதில்யம் வரும். ஆர்ஹதர் ஆத்மாவை தேக பரிமாணம் என்றார்கள். அது ஸ்ருதி விருத்தம். அநேக தேகங்களை பரிகிரகிக்கிற யோகிகள் ஸ்வரூபத்துக்கு சைதில்யம் வரும்.
ஞானாசிரயமாகையாவது ஞானத்துக்கு இருப்பிடமாயிருக்கை. ஆத்மா ஞானத்துக்கு இருப்பிடமன்றிக்கே ஞான மாத்திரமாகில் நான் அறிவு என்று சொல்ல வேணும், நான் அறியான் என்றேன் என்ன கூடாது.
அனாசிரயமாகையாவது ஞானத்துக்கு இருப்பிடமாயிருக்கை. ஆத்மா ஞானத்துக்கு இருப்பிடம் அன்றிக்கே ஞான மாத்திரமாகில் நான் அறிவு என்று சொல்ல வேணும், நான் அறியான் என்றேன் என்ன கூடாது. ஞானாசிரயமாகையாவது ஞானத்துக்கு இருப்பிடமாயிருக்கை. ஆத்மா ஞானத்துக்கு இருப்பிடம் அன்றிக்கே ஞான மாத்திரமாகில் நான் அறிவு என்று சொல்ல வேணும், நான் அறியான் என்றேன் என்ன கூடாது. ஞானாசிரயமாகையாவது ஞானத்துக்கு இருப்பிடமாயிருக்கை. ஆத்மா ஞானத்துக்கு இருப்பிடம் அன்றிக்கே ஞான மாத்திரமாகில் நான் அறிவு என்று சொல்ல வேணும், நான் அறியான் நின்றேன் என்ன கூடாது.
ஞாதா என்ற போதே கர்த்தா போக்தா என்னுமிடம் சொல்லிற்றாயிற்று. கர்த்திருவ போக்திருத்துவங்கள் ஞான அவஸ்தா விசேஷங்களாகையாலே.
ஞாதா என்ற போதே கர்த்தா போக்தா என்னுமிடம் சொல்லிற்றாயிற்று. கர்த்திருவ போக்திருத்துவங்கள் ஞான அவஸ்தா விசேஷங்களாகையாலே. ஞாதா என்ற போதே கர்த்தா போக்தா என்னுமிடம் சொல்லிற்றாயிற்று. கர்த்திருவ போக்திருத்துவங்கள் ஞான அவஸ்தா விசேஷங்களாகையாலே. ஞாதாவென்ற போதே கர்த்தா போக்தா என்னுமிடம் சொல்லிற்றாயிற்று. கர்த்திருவ போக்திருத்துவங்கள் ஞான அவஸ்தா விசேஷங்களாகையாலே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.